தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் நியமிக்கப்பட்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள விஜய் திட்டம் போட்ட நிலையில் தற்காலிகமாக தான் அதிலிருந்து விலகுவதாக prasathkishore அறிவித்திருப்பது தவெகவில் என்ன நடக்கிறது, கட்சிக்கு அழைத்து வந்த aadhav Arjuna ஏன் அமைதியாக இருக்கிறார் என்ற பல கேள்விகள் எழுந்துள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ஆளும் கட்சியாக உள்ள திமுக தற்போதுள்ள கூட்டணியை தக்க வைத்து தேர்தலை எதிர்கொள்ள காய் நகர்த்தி வருகிறது. அதிமுகவும் தனது தலைமையிலான கூட்டணியை விரிவுபடுத்த பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் தான் தனது இலக்கு என அறிவித்துள்ள விஜய் இதற்கான பணிகளை தீவிரம் காட்டி வருகிறார். அந்த வகையில் சென்னையில் நேற்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சட்டமன்ற தேர்தலில் தவெகவின் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டார். தவெக தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராகவே இருக்கும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. முன்னதாக ஜன்சுராஜ் கட்சித் தலைவர் மற்றும் இந்தியாவின் முன்னணி தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோர் கடந்த சில மாதங்களாக தவெகவுக்கு அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வந்தார். சிம்பிள் சென்ஸ் அனாலிஸ்டிக் நிறுவனத்தின் மூலம் அவரது குழுவினர் தவெக தேர்தல் வேலைகளில் நேரடியாக ஈடுபட்டனர். ஆனால் சமீபத்தில் இந்த குழுவில் உள்ள பலர் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆப் காமன் நிறுவனத்திற்கு மாற துவங்கியுள்ளனர். அதே நேரத்தில் மற்றொரு தேர்தல் வியூக நிபுணரான ஜான் ஆரோக்கியசாமி தொடர்ந்து தவெக கட்சிக்காக பொதுவெளியில் முகம் காட்டாமல் வேலை செய்து வருகிறார். பிரசாந்த் கிஷோருக்கு என தனி அணி உருவாக்கி நடந்து வந்த நிலையில் அரசியல் ஆலோசனைக்கு பல நூறு கோடி ரூபாயை பிரசாந்த் கிஷோர் கேட்டதாகவும் இதனால் ஆதவுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்படவில்லை என மற்றொரு தரப்பில் கூறப்பட்டது. இதனால் தவெகவின் அரசியல் ஆலோசனை பணியில் பெரிய அளவில் பிரசாந்த் கிஷோர் ஈடுபடாமல் அமைதி காத்து வந்துள்ளார். தவெகவில் தற்போது ஆலோசனைகள் முடிவெடுத்தல் என அனைத்திலும் aadhav Arjuna குழுவுக்கு அதிக தாக்கம் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரசாந்த் கிஷோர் பீகார் சட்டமன்ற தேர்தல் பணிகளில் மும்முரமாக செயல்பட்டு வருவதாகவும் நவம்பர் மாதத்திற்கு பிறகு விஜயின் சிறப்பு ஆலோசகராக செயல்படுவது குறித்து முடிவெடுக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசகராக அவர் செயல்படுவார் என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது சிறிது காலம் ஓய்வெடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளது தவெகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பிரசாந்த் கிஷோர் மீண்டும் வருவாரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. விஜயை முதல்வராக்குவேன் என சபதம் போட்டு இணைந்த aadhav தற்போது கட்சியில் பல குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக நிர்வாகிகள் குமுற தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.